ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமா இருக்கோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் இருக்கு, அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் மற்றும் அலுவலக பணிகள் என பொதுவான அனைத்து விதமான ராசி பலன்களும் நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ ஸ்பெஷலிஸ்டான இந்த தனித்துவமான ராசி பலன்களை நீங்க பார்க்கறது மூலமாக உங்களுக்கு நேரமும் மிச்சமாகும் நண்பர்களே. ஸோ மறக்காம கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் 17ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. 6ஆம் இடத்துல சந்திர பகவான் இருப்பது நல்ல யோகமான அமைப்பு. 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். 11ஆம் இடத்துல கேதுவுடன் செவ்வாய் பகவான் இணைந்து காணப்படுகிறார் நண்பர்களே. 10ஆம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது தொழில் ஸ்தானம் மிக மிக வலுவாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிற நண்பர்களே. இப்பொழுது இந்த மாதிரியான சிறந்த சூழ்நிலைகள் காரணமாக உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் அனைவருடைய தேவைகளையும் நீங்கள் நிறைவேற்றக்கூடிய வகையில் சிறந்த ஒரு நாளாக நீங்கள் இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலையும் இப்பொழுது உங்களுக்கு இருக்க நண்பர்களே. உங்களுக்கு வியாபாரத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் நீங்கள் செய்வதன் மூலமாக நல்ல ஆதாயம் கிடைக்கும். தொழில் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க உங்க நண்பர்கள் கூட பழகும் போது மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பான ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் உங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு உதவிகளை செய்து தர காத்திருக்க நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிதாக ஏதாவது வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஆசைகள் எல்லாம் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் இன்றைய தினம் உருவாகும் நண்பர்களே. 4 வீலர் அல்லது 2 வீலர் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா அதற்குண்டான நல்ல சந்தர்ப்பங்கள், நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையும். தேவையான கடன் உதவிகள், வாகனங்கள் சம்பந்தமான கடன் உதவிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிற நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது ஆரோக்கியத்தில் மிகச்சிறந்த முன்னேற்றங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையதுனால ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் வித் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி இருக்கிறது. எனவே வருமானம் ஈட்டக்கூடிய சோர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கிற நண்பர்களே. உங்களது பிசினஸ் வாழ்க்கை சிறப்பாக நல்ல வளர்ச்சிகளை பெறும். அலுவலக பணிகளிலும் உங்களுக்கு கெத்து கூடக்கூடிய வகையில் நல்ல ப்ரமோஷன்ஸ், பதவி உயர்வுகள் எல்லாமே கிடைக்கும். தன லாபம் அதிகரிக்கும். லாபகரமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் வியாபாரத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் நீங்க செய்யலாம். அதன் மூலமாக பெனிஃபிட் இருக்கு.
உங்க திறமைகள் என்னவோ அதை முழுமையாக வெளிப்படுத்தி அலுவலக பணிகளை இன்னைக்கு நீங்க யாருங்கிற கெத்தை காட்டக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்க நண்பர்களே. உங்க திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு நாள், பண வரவுகள் பெருகக்கூடிய ஒரு நாள். எதிர்பாராத வகையில் கூட சில உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதற்கு நெருக்கமானவர்களுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றி வைக்க வேண்டியது அவசியம். கொஞ்சம் நண்பர்கள் கூட ஃபிளெக்சிபிளாக இருக்க வேண்டியதும் அவசியம் நண்பர்களே. இந்த தினம் காரிய வெற்றிகள் உங்க கை கட்டக்கூடிய தூரத்தில் இருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. ஆனா கொஞ்சம் உங்களுக்கு சக்தி குறையக்கூடிய, டயர்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இப்பொழுது முதலீடுகள் எதுவும் செய்யக்கூடாதுங்க. குறிப்பாக சூதாட்டத்துல போய் நீங்க பணத்தை வந்து முதலீடு செய்வதனால இழப்புகள் தான் ஏற்படும். எனவே அதுல நீங்க சூதாட்டத்திலிருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது இன்னைக்கு நல்லது நண்பர்களே. குடும்ப விவகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சியாக நல்ல ஒரு ஸ்மூத்தாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அமைதியாக நல்ல மகிழ்ச்சியாக இருக்கும். சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலர் நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதை கேட்க மாட்டாரு. மாறாக அவர் சொல்றதை தான் நீங்க கேட்கணும் அப்படின்ட்டு ஆசைப்படுவாரு. ஸோ அவர் ஆசைகள் என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்க மனம் கவர்ந்த காதலர் சொல்லக்கூடிய கருத்துக்களை நீங்கள் காது கொடுத்து கேட்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. கொஞ்சம் உங்களுக்கு அதனால வருத்தங்கள் இருந்தாலும் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை அவர் கேட்க மறுத்தாலும் நீங்கள் பொறுமையாக இருங்க. காதல் வாழ்க்கையில பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் பேசக்கூடிய விஷயங்களை மட்டும் அவர் லிசன் பண்ணாதது உங்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை தரலாம். புதிய புதிய சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக உதயமாகும். அந்த புதிய சிந்தனைகள் உள்ள நபர்கள் அறிமுகங்களும் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. எனவே லேட்டஸ்டான நல்ல ஒரு சிறப்பான சிந்தனை வளம் கொண்ட நபர்களுடன் நீங்கள் டீல் செய்யும் போது உங்களுக்கு கண்டிப்பாக கூடுதல் அறிவு கிடைக்கும். மகிழ்ச்சியாக நல்ல அனுபவங்களும் நீங்கள் பெறுவீங்க நண்பர்களே. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. ஆனால் பயணங்கள் மூலமாக கொஞ்சம் செலவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இன்றைய தினம் அந்த செலவுகளை நீங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் உங்களுடைய திட்டங்கள் எதுவானாலும் சரிங்க, உங்கள் திட்டங்களுக்கு தேவையான ஆதரவுகளை நீங்கள் சிறப்பாக இன்னைக்கு கிடைக்கப்பெறுவீங்க. எனவே ஆதரவு பெருகும் நாள்ங்க இன்றைய தினம். மிக மிக சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். முதலீடுகள் நீங்கள் செய்யலாம். ஆனால் நீங்கள் தேவையான ஆலோசனைகளை பெற்று முதலீடுகள் செய்வது நல்லது. சூதாட்டத்திலிருந்து தள்ளி இருங்க நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அவ்வப்போது ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு செயல்படுங்கள். உங்களுக்கு இன்னும் நல்ல சந்தோஷமான சூழ்நிலைகள் அமையும் நண்பர்களே. உங்க வருமானங்கள் எல்லாமே உயரும். இப்பொழுது உங்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து திருமண வரன்கள் உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. எனவே திருமண முயற்சிகள் உங்களுக்கு இப்போ தேடி வரும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் சீராக இருக்கும். புதுசாக அசைய சொத்துக்கள், பூமி, இடம், நிலம் போன்றவற்றை வாங்குவதில் நீங்க கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நல்ல ஒரு ஒழுங்கான சூழ்நிலை, கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். மகிழ்ச்சியான ஒரு நாள், அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இல்லற வாழ்க்கை உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் நண்பர்களே. உங்களது மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையானவர் அவருடைய இனிமையான இன்னொரு முகத்தை, தேவதை போன்ற இன்னொரு முகத்தை உங்களுக்கு காட்டுவார். அதனால தித்திக்கும் இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு லாபகரமான சூழ்நிலை அமையும் நண்பர்களே. நிறைய விஷயங்கள் திட்டப்படியே நடக்குங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து செயல்படுங்கள். இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை நான் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரீன் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. எனவே பச்சை நிறத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்திற்கு நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் நீங்கள் பெறணும் அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லது நண்பர்களே. ஃப்ரெண்ட்ஸ் கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களுடைய தேவைகளை நீங்களாக முன்வந்து நிறைவேற்றி வைப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். விட்டு கொடுத்து போங்க. மற்றவங்க தேவைகளை நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக செய்து கொடுப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு வெவ்வேறு வகையில் உங்களுக்கு முன்னேற்றங்கள் இருக்கு நண்பர்களே. எதிர்பாராத வகையில் நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய சில உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அதுக்குண்டான உதவிகள் சாதகமாக இன்னைக்கு நல்ல சூழல் உங்களுக்கு அமையும். எல்லா உதவியும் உங்களுக்கு புதிதாக 2 வீலர் அல்லது 4 வீலர் வாங்குவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்க நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். தேவையான கடன் உதவிகள் கிடைக்கும். நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாள் இன்றைய தினம். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் வியாபாரத்தில் செய்வதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்கு நண்பர்களே. பண வரவுகள் கண்டிப்பாக பெருகும். அலுவலக பணிகளும் சிறப்பாக அமையும் நண்பர்களே. உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். சின்ன சின்ன மாற்றங்கள் செய்வீங்க. உத்தியோகத்தில் சின்ன சின்ன திறமைகளை வெளிப்படுத்துவதன் மூலமாக உங்களுக்கு அதிகமான சந்தோஷம், கெத்து கொடுக்கக்கூடிய பண வரவுகள் மேம்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.